சூர்யா நடிப்பில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் Kanguva. இந்த படத்தில் நடிகர் சூர்யாவுடன் இணைந்து திஷா பதானி, பாபி தியோல் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றனர். இந்த படத்தை ஞானவேல் ராஜா தனது ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் மூலமாக தயாரித்துள்ளார். இப்படம் வரும் நவம்பர் 14ஆம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் படக்குழுவினர் புரமோஷன் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்னதான் நடந்துச்சு? Kanguva படத்திற்கு அர்ஜுன்லால் என்பவர் ஃபைனான்ஸ் செய்துள்ளார். அவர் மரணமடைந்து விட்ட நிலையில் அவரது சொத்துக்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவரிடம் கடன் வாங்கியவர்களிடம் வசூலிக்கும் பணிகளையும் நீதிமன்ற சொத்தாட்சியர் செய்து வருகிறார். அவரிடம் இருந்து ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் கடன் வாங்கி இருக்கிறது. இந்த கடன் தொகை ரூபாய் 20 கோடி ஆகும். இது தொடர்பாக சொத்தாட்சியர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஜெயச்சந்திரன் மற்றும் கார்த்திகேயன் அடங்கிய அமர்வில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது சொத்தாட்சியருக்கு வழங்க வேண்டிய ரூபாய் 20 கோடி தொகையை நவம்பர் 13ஆம் தேதிக்குள் ஞானவேல் ராஜாவின் ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் வழங்க வேண்டும் எனவும் பணத்தை செலுத்தாமல் Kanguva படத்தை வெளியிடக்கூடாது எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதனால் Kanguva பட ரிலீஸுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது.